வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய கணவன் அமைவதெல்லாம், அத்தியாயம் 19. மழைக்கு பின் வெயில், கடும் வெயிலுக்கு பின் மழை, புயலுக்கு பின் அமைதி, இதெல்லாம் இயற்கை நியதி. அதுபோல தொடர்ந்து ஏற்படும் துன்பங்களுக்கு பின்னர் நன்மைகள் தொடர்வதும் இயல்புதான். ஆனால் சரவணன் வாழ்வில் துன்பத்தில் இருந்து ஒரு நல்ல திருப்பமே இல்லை. அதுவரை காத்திருக்க இயலாத அவரது ஆரோக்கியம் மிகவும் சிதைந்து போய்விட்டது. அதிகமான இரத்த அழுத்தம் உடலின் ஒரு பாகத்தின் உணர்வுகளை சுண்ட செய்துவிடவே நடக்க முடியாது அவர் படுக்கையாகிவிட்டார். அத்துடன் போதாது போல் கண் பார்வையும் நாளடைவில் மங்கிவிட்டது. கேட்ராக்ட் வளர்ச்சியால் பார்வை குன்றிவிட்ட அவருக்கு சிகிச்சை செய்ய முடியாதபடி ஆரோக்கிய குறைவு குறுக்கிட்டது. இந்நிலையில்தான் அன்று மாலை அவர் மாதவியை பார்க்க வேண்டும் என்று விரும்பி மகளை அனுப்பி வைத்திருந்தார். சரவணன் ஒரு வீட்டின் மாடியில் 2 அறைகள் கொண்ட ஒரு பகுதியில் வசித்து வந்தார். மாதவி எதிர்பார்த்த வண்ணம் அங்கு ஏழ்மை தாண்டவமாடவில்லை. மின்விசிறி சுழல பெரிய அறை மத்தியில் கிடந்த கட்டிலின் மீது பஞ்சு மெத்தையில் அவர் படுத்திருந்தார். அருகே ஒரு சிறு மீசை மீது சுத்தமான வெள்ளை விரிப்பு போடப்பட்டிருந்தது. அவர் உட்கொள்ள வேண்டிய மருந்துகள் புட்டிகளிலும் டப்பாக்களிலும் அதன் மீது வரிசையாக வைக்கப்பட்டு இருந்தன. எதிர்ப்புறம் 2 பிரம்பு நாற்காலிகள் கிடந்தன. அறைக்கு வெளியே ஒலித்த காலடியை கேட்டதும் மாதவி வாமா என்றார். உள்ளுணர்ச்சி மூலம் அவளது வருகையை உணர்ந்து கொண்ட சரவணன் எலும்பும் தோலுமாக படுக்கையோடு ஒட்டி கிடந்தார். மாதவிக்கு அவரை அந்நிலையில் காண மிக்க வருத்தமாக இருந்தது. ஐயா, உங்கள் உடம்பு இத்தனை கேவலமாக போனது எனக்கு தெரியாமல் போயிற்றே. கௌரி ஒரு தடவை கூட வந்து சொல்லலையே, அரட்டினாள் வேதனையுடன். நாற்காலியை இப்படி பக்கத்தில் இழுத்து போட்டு கொண்டு உட்காரம்மா, உங்ககிட்ட முக்கியமாக சில சங்கதிகள் பேசணும் என்றார் அந்த கிழவர். மாதவி அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். பார்வை குறைந்த அவருடைய கண்கள் கூரை முகட்டை பார்த்தன. பிறகு தொண்டையை லேசாக இருமி சரிப்படுத்தி கொண்டு சொன்னார். மாதவி, எனக்கென்னவோ இனி நான் ரொம்ப நாள் இருப்பேன்னு நம்பிக்கை இல்லை அம்மா. இரத்த அழுத்தம் இதயத்தை பாதித்து விட்டதுன்னு வைத்தியர் கூட சொல்லிவிட்டார். உண்மையை கேட்டு நான் பயப்படலை, நிறுத்தினார். மாதவி மனம் கரைந்து போனாள். நன்மையை தவிர பிறருக்கு தீமையை கனவில் கூட கருதாத இரக்க உள்ளம் கொண்ட அவருக்கா இந்த மாதிரியான நோய்கள்? வேறு வைத்தியர் யாரையாவது அழைத்து வரட்டுமா?
பெரிய ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்தால் ஒரு சமயம் உடம்பு தேரலாமே ஆவலுடன் சொன்னாள். வைத்தியர்கள் இனி செய்யக்கூடியது ஏதுமில்லை. குழந்தை கௌரி ஆண் பிள்ளை போல எனக்கு எல்லாம் செய்துவிட்டாள். எத்தனையோ வைத்தியர்கள் ஏறி இறங்காத ஆஸ்பத்திரி இனி இல்லையம்மா. அந்த குழந்தை படும்பாடு எனக்கு சகிக்கலை. காலையில் விடியும் முன் எழுந்து எனக்கு பணிவிடை செய்துட்டு உணவு தயாரித்து வச்சுட்டு வேலைக்கு போகிறாள். இடைவேளையில் ஓடி வந்து மீண்டும் என்னை கவனித்து விட்டு ஓடுகிறாள். மறுபடி இருட்டின பிறகுதான் அவளால் வீடு திரும்ப முடிகிறது. ஒரு நாள் போல சின்ன வயது பெண் இப்படி அலைந்து திரிகிறதை பொறுத்து கொண்டு உதவியற்றவனாக செத்தும் சாகாமல் படுக்கையில் கிடக்க என்னால் பொறுக்கலை அம்மா, பொறுக்கலை. குழந்தைப்படும் பாட்டை பார்க்க வேணாம் அனே என்று தானே ஆண்டவன் என் கண் பார்வையையும் பறித்து கொண்டு விட்டார். மாதவி சொல்லம்மா, குழந்தையை என் வாழ்வும் ஒரு வாழ்வா? தொடர்ந்து நான் உயிரோடு இருக்கணுமா? துக்கத்துடன் திணறினார். கண்களில் பொங்கிய நீரை சற்றென்று துடைத்து கொண்டாள் மாதவி. தந்தைக்கு ஒப்பாக இருந்து பல விதத்திலும் அவளுக்கு உதவியவர் சரவணன். அவர் படும் வேதனையை காண அவளுக்கு பொறுக்கவே இல்லை. ஐயா சொல்லுங்க, என்னால் ஆன உதவியை செய்ய காத்திருக்கிறேன். மருந்தா, வைத்திய செலவா, வேறு பண தேவையா? எதுவானாலும் வெளிப்படையாக சொல்லுங்க, செய்ய காத்திருக்கிறேன். தனியே வசிக்க சிரமமாக இருந்தா நீங்களும் கௌரியும் என்னோடு வந்து தங்கிக் கொள்ளலாம். நமக்குள்ள வேற்றுமை என்றுமே கிடையாதே ஐயா என்றாள் ஆவலுடன். ஒரு கணம் சரவணன் பேசவில்லை. பின்னர், நீ எங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பு எனக்கு தெரியும். அந்த துணிவில்தான் மாதவி உன்னை கூப்பிட்டு அனுப்பினேன். தற்சமயம் கௌரி நல்ல இடத்தில் வேலை பார்க்கிறாள். பொருள் வசதிக்கு குறைவில்லை. சில நாளாக எனக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வருகிறது. நேற்று ராத்திரியும் இன்னைக்கு பகல் ஒரு தடவையும் பொறுக்க முடியாத அளவு நோவு வந்துவிட்டது. இந்த மாதிரி சமயங்களில் எனக்கு கௌரியை பற்றி ரொம்ப கவலை ஏற்படுகிறது. நான் மாரடைப்பில் திடீர்னு போய்விட்டால் கௌரிக்கு அது என்னன்னு மனசை அலட்டிக்கிறேன். கன்னிப்பெண் வேலை செய்கிறாள் என்றாலும் உலக அனுபவம் போதாது. தன்னந்தனிய வாழ்க்கையை எப்படி சமாளிப்பாள்? எங்களுக்கு உறவினர் சிலர் இருக்கிறார்கள். அவர்களிடம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அதனாலே நல்ல சுய அறிவுடன் இருக்கும்போதே உங்ககிட்ட சொல்லிடும்னு ஆசைப்பட்டேன். மாதவி, கௌரியை உன் சகோதரியாக பார்த்து கொள்ளம்மா. எனக்கு திடீர்னு ஏதாவது ஏற்பட்டால் அவள் தனியே வாழ்வது நல்லதல்ல. உன்னுடன் இருப்பதுதான் தக்க பாதுகாப்பு. நல்ல இடமா கிடைச்சா அவளை கட்டி கொடுத்து விடு. வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட இடிகள் எத்தனை?
அவ்வளவிற்கும் அசையாத ஒரே நோக்குடன் நேர்மை வழியிலே ஒழுக்கம் குலையாது வாழ நீ பட்ட பாடுகள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சவைதான். அதனால்தான் கௌரியை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் மாதவி. முன்பு உன்னிடத்தில் எனக்கு அன்பு இருந்தது. இப்போ உன் மீது மட்டுமற்ற மதிப்பு ஏற்பட்டு விட்டிருக்குது. உன்னை போல என் கௌரியும் மாசற்ற வாழ்க்கை வாழணும்னு ஆசை. நான் கேட்பதெல்லாம் ஒரு சிறு உபகாரம். எனக்கு பின் திருமணம் ஆகும் வரை கௌரியை உன்னோட வச்சு பாதுகாக்கணும். அவள் வேலை செய்து சம்பாதித்து தருவாள். உனக்கு பாரமாக இருக்க மாட்டாள். வெகு நேரம் பேசியதால் அவருக்கு மூச்சு தடுமாறியது. மாதவி மிக்க மனம் கரைந்து போனாள். கௌரி என் தங்கை. அவளுக்கு பாதுகாப்பது என் கடமை. இவ்வளவு தூரம் நீங்கள் எடுத்து சொல்ல வேணுமா? நீங்கள் வீணாக்க மனதை அலட்டி கொள்ளாதீங்க. விரைவிலே உங்கள் உடம்பு குணமாக்கி விடும்னு நம்புகிறேன், ஆறுதல் கூறினாள். சரவணன் வறட்சியாக சிரித்தார். மனம் விட்டு பேசிய பிறகு எனக்கு நிம்மதியாக இருக்கு என்றார் ஆயாசத்துடன். அது சமயம் காஃபியை தயாரித்து 2 தம்ளரில் ஊற்றி எடுத்துக்கொண்டு கௌரி சமையல் அறையிலிருந்து வெளிவந்தாள். பளிச்சென்று வீசிய விளக்கொளியில் அவளை உற்று கவனித்த மாதவிக்கு மெத்த வியப்பு. இயற்கையில் கௌரி கொஞ்சம் அழகி. அந்த அழகு இப்போது பொங்கிக் கொண்டிருந்தது. மெருகிட்ட தங்கமென அவளது தாழம்பு மேனி அலாதியானதொரு பொலிவுடன் மின்னியது. கருவண்டு கண்களும் புது ஒளி செம்மை பரவி நின்ற கன்னக்கதப்புகள் சற்று உப்பி அழகாக காணப்பட்டன. அதிகப்படியான அலங்காரம் என்று சொல்வதற்கில்லை. உண்மையிலே கௌரி முன்னைவிட அழகாகி விட்டிருந்தாள். என்னவாக இருக்கும்? மணிவண்ணன் உறங்கிக் கொண்டிருந்தான். பகல் உணவிற்கு பின் தையல் எந்திரத்து அருகே வந்து உட்கார்ந்த மாதவி ஒரே மூச்சாக தைத்து கொண்டிருந்தாள். 2 நாளாக கவனியாமல் கிடந்த வேலையின் சுமையும் ஓரளவு குறைந்தது. மாலை இருள் கவ்வ தொடங்கியது. அவள் வேலையை விட்டு எழுந்திருந்தாள். அதுவரை சிந்தனையில் மறைந்திருந்த அந்த கேள்வி மீண்டும் முளைத்தெழுந்து நின்றது. கௌரி ஏன் அப்படி இருக்கிறாள்? அந்த பொலிவு ஒருவேளை உள்ளத்தில் ஊறிவிடும் மகிழ்ச்சியா? தந்தை நோயுடன் போராடி கொண்டிருக்கும் போது என்ன மகிழ்ச்சி இருக்கக்கூடும்? ஒரு சமயம் ஏதாவது காதல் விஷயமாக இருக்குமோ? மாதவி பெருமூச்செறிந்தாள். கௌரி உலக அனுபவம் தெரியாத பேதை பெண். கவர்ச்சியை காதல் என்று நினைத்து கலங்கி போகக்கூடாது. ஒளிவு மறைவு இல்லாமல் அவளிடம் பேசி தக்க புத்திமதி சொல்ல வேண்டும். பலவாறு எண்ணியபடி விளக்கை பொருத்தினாள். விழித்து கொண்டு விட்ட மணிவண்ணன் ஓய்வாக ஒரு சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்தேன். அக்கா என்று அழைத்தபடி கௌரி உள்ளே வந்தாள். மாதவி அருகில் வந்து உட்கார்ந்தவள் பேசவில்லை. ஓரக்கண்ணால் மணிவண்ணனை பார்த்துவிட்டு குழப்பத்துடன் வாளா இருந்தாள். நிலைமையை புரிந்து கொண்ட மாதவி அவளை கூடத்திற்கு அழைத்து கொண்டு சென்றாள். அங்கே சுவர் ஓரமாக கிடந்த நாடாக்கட்டிலின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டாள் கௌரி. ஏதோ குற்றம் புரிந்து விட்டவளைப் போல குழப்பத்துடன் விழித்தாள். அக்கா, எப்படி ஆரம்பிக்கிறது என்றே தெரியவில்லை. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள் என்மேல் கோபிக்க மாட்டீங்கன்னு உறுதி சொன்னால்தான் நான் மேலே பேசுவேன். அக்கா, நான் தாயில்லாத பெண். உங்களை விட்டா வேறு கதி கிடையாது. தொடர்ந்து பேச முடியாது திணறினால். கண்களில் நீர் புரண்டது. அருகே வந்து அமர்ந்து கொண்ட மாதவி அவளை அன்புடன் அணைத்து கொண்டாள். உனக்காக நான் எதுவும் செய்ய காத்திருக்கிறேன். கவலைப்படாமல் சொல்லம்மா என்றாள். கௌரியின் உடல் விடவிடவென்று நடுங்கியது. அக்கா என்று அழைத்தவள் பேச முடியாது பெரும் விம்மல்களுடன் மாதவியின் தோள் மீது சாய்ந்து கொண்டு குமுறி குமுறி அழ ஆரம்பித்து விட்டாள். மாதவிக்கு ஒரே குழப்பம். சிறிது நேரம் அவளை அப்படியே அழ விட்டுவிட்டு கலவரத்துடன் மௌனமாக இருந்தாள். பின்னர் அவள் கண்ணீரை துடைத்து முகத்தை நிமிர்த்தினாள். கூந்தலை அன்புடன் கோதிவிட்டு, என்னம்மா கௌரி, உள்ளதை மறைக்காம என்னிடம் சொல்லு. என்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்ய தயார். நீ சொல்லாவிட்டால் நானாவது கேட்கிறேன், ஒப்புக்கொள். நீ யாரையோ விரும்புகிறாய், காதலிக்கிறாய், அதுதானே உண்மை என்று கேட்டாள். துயரத்துடன் நிமிர்ந்து பார்த்த கௌரி தலையை ஆட்டினாள். இல்லை அக்கா, நான் காதலன்னு நினைச்சுதான் அவரிடம் நெருங்கி பழகினேன். பின்னாடி புரிஞ்சது அவருக்கு என்மேல் காதல் இல்லை, என் இளமையையும் அழகையும் தான் விரும்பினார்னு தெரிஞ்சு கொண்டு விட்டேன். என்ன சொல்கிற கௌரி? மாதவி நடுங்கி போனாள். உண்மையை சொல்கிறேன். வேலை தேடிக்கொண்டு பல இடங்களில் அலைஞ்சேன். அப்போ அவரை சந்தித்தேன். அவரது ஸ்தாபனத்தில் எனக்கு ஒரு நல்ல வேலை, நிறைய சம்பளத்துடன் போட்டு கொடுத்தார். ஆரம்பத்தில் என்னிடம் அன்பாக கனிவாக பழகினார். நான் மயங்கி போனேன். அவருக்கு ஏற்கனவே மனைவி இருப்பது எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவரிடம் நான் என் மனதை பறிகொடுத்து விட்டேன். என்னை இரண்டாவது மனைவியாக மணந்து கொள்வதாகத்தான் வாக்களித்தார். கௌரி, இது என்ன பேச்சு? ஒரு மனைவி உயிரோடு இருக்கும்போது இன்னொருத்தியை மணக்க சட்டம் அனுமதிக்காதே. நீ அவர் பேச்சை நம்பினியா? கடவுளே, நம்பினேன் அக்கா. நெருக்கமாக பழகினேன். அவர் கொடுத்த தாராளமான சம்பளத்தில் அப்பாவின் மருந்து, சாப்பாடு, வாடகை, உடுக்கு, துணி என்று சுகமாக வாழ முடிந்தது. ஆனால் அதற்கு ஈடாக என் வாழ்க்கையையும் பலியாக்கி கொண்டு விட்டேன்.
மேலே பேச முடியாது கண்ணீர் உகுத்தபடி கௌரி நிறுத்தினாள். மாதவி பதறி போனாள். என்னம்மா சொல்ற? என்ன என் மனசை குழப்புகிறியம்மா? உண்மையை சொல்றேன் அக்கா. அப்பா என்னை கண்டிப்பாக நல்ல முறையில் தான் வளர்த்தார். ஆனால் நான் தான் வழி தவறி போயிட்டேன். கல்யாணமாகாத நிலையிலே நான் தாயாக விட்டிருக்கிறேன் அக்கா. இந்த உண்மை அப்பாவுக்கு தெரிஞ்சா அந்த அவமானத்திலே அவர் உயிர் போய்விடும். நான் மகாபாவி, அவர் உயிருக்கு எவனாக வந்திருக்கிறேன். எனக்கு சாகவும் துணிச்சல் இல்லை, வாழவும் வழி தெரியலை அக்கா. அடக்க மாட்டாது கத்தி கொண்டு மாதவியின் கழுத்தை கட்டி கொண்டாள் கௌரி.